தம்பி vijay வர கேஸ் விலை ஏறினதுக்கு ஒரு பெரிய இது கொடுத்துருக்காரு அறிக்கை. கச்சா எண்ணெய் ஏறிடுச்சான், இறங்கலையாம். ஒரு அதிகாரப்பூர்வம் விஞ்ஞானபூர்வம் அங்கே இருக்கா? ம எங்கள் மாநில தலைவரோட அறிக்கையை பாருங்க, விஜயோட அறிக்கையை பாருங்க. அவர் தெளிவாக எவ்வளவு ஏறி இருக்கு, இதற்கு முன்னால் நம்ம எவ்வளவு கொடுத்தோம், எவ்வளவு குறைச்சோம், இன்னைக்கு தவிர்க்க முடியாத காரணத்தினால ஏற்றப்பட்டிருக்கிறதுன்னு. சும்மா பொதுவாக நான் கேட்குறேன், உங்களை டிக்கெட்டு எவ்வளோப்பா விற்கிறீங்க? பிளாக்ல டிக்கெட்டு. மரியாதைக்குரிய பாரத பிரதமர் கருப்பு பணத்தை ஒழித்தார், பிளாக் மணியை ஒதுத்தார். அதனால தான் அடிக்கடி நான் சொல்லுவேன், என்னோட கோட்டும் ஒயிட்டு என் நோட்டும் ஒயிட்டுன்னு சொல்லுவேன். டிமானிட்டைசேஷனுக்கு அப்புறம் கருப்பு பணம் ஒழிக்கப்பட்டது. கருப்புல டிக்கெட்டு, பிளாக்ல டிக்கெட் ஒழிக்கப்பட்டதா? உங்க டிக்கெட் எவ்வளோப்பா சொல்லுங்க பார்க்கலாம். நான் சினிமா போறது இல்லை, டிக்கெட் எவ்வளோப்பா vijay படத்துக்கு? இது நீங்க என்ன கட்டுப்படுத்தினீங்களா? என்னைக்கானும் என்னைக்கானும் பாமர மக்கள் சினிமா பார்க்க வர்றாங்கப்பா. அந்த பாமர மக்களுக்கு நான் வந்து அவங்களுக்காகவே தான் நான் நடிக்கிறேன். எனக்கு சுயலாபமே கிடையாது. அவங்கள என்டர்டெயின் படிக்கிற மட்டும் தான் நான் நடிக்கிறேன். அதனால அவங்களுக்கெல்லாம் டிக்கெட்டு மிக குறைந்த விலையில, இல்லைன்னா இலவசமாக கூட கொடுங்களேன், யார் தடுத்தா? அப்போ உங்களுக்கு லாபம் வரும்போதெல்லாம் நீங்க பேசுவீங்க. ஒன்றும் தெரியாம தயவு செய்து vijay போன்றவர்கள் பேச வேண்டாம். நீங்க பிளாக்ல டிக்கெட் விற்றீங்க, சினிமா டிக்கெட்டை உயர்த்தி விற்றீங்க, அது சினிமாக்குள்ள பாப்கார்னை கூட உயர்த்தி தான் விற்றீங்க.
இப்ப அரசியல் களம்ன்றதை பொறுத்தவரை விஜய்க்கு ஒன்றும் தெரியலன்னு சொல்ல வரீங்களா மேடம்?
நிச்சயமா நிச்சயம் அது ஒன்றும் தெரியல நான் சொல்லலை.
விஜய்க்கு ஒன்றும் தெரியல, அரசியல் களத்துல விஜய்க்கு ஒன்றும் தெரியல,
சினிமால நடிக்க தெரியும், வசனம் பேச தெரியும், டான்ஸ் ஆட தெரியும், ஏமாற்றவும் தெரியும்.
அவ்வளவுதான்.